அன்பார்ந்தவர்களே, இன்று புனித இஞ்ஞாசியார் அந்தியோக்கு நகரை சார்ந்தவர். இவர் கிபி ஐம்பதாம் ஆண்டு சிரியாவில் பிறந்தார். இவர் இயேசு மீது அதிக பற்று கொண்டிருந்தார். எனவே நற்செய்தியாளரான தூய யோவான் இவரை அந்தியோக்கு நகரின் ஆயராக நியமித்தார். ஆயராக நியமிக்கப்பட்டதிலிருந்து ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் அந்தியோக்கு நகரின் ஆயராக இருந்து இறை மக்களை கட்டி எழுப்பினார். இவருடைய காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனைகள் அதிகமாக நடைபெற்றது. எனவே கிபி தொண்ணூற்றி மூன்றிலிருந்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுகளில் அப்போது ரோமை ஆண்டு வந்த டொமினிஷியன் என்பவன் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனையை கட்டவிழ்த்து விட்டான். அந்த காலகட்டத்தில் இஞ்ஞாசியார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். இரண்டு ஆண்டுகள் கழித்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். மீண்டுமாய் இறை மக்களை கிறிஸ்து நம்பிக்கையில் வளர்த்து வந்தார். கிபி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து நூற்றி ஏழாம் ஆண்டுகளில் மீண்டுமாய் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தலை தோங்கின. அப்போது ரோமை ஆண்டு வந்த டிரேஜன் என்பவன் யாரெல்லாம் கிறிஸ்துவை மறுதலித்து தன்னுடைய கடவுளை வணங்கவில்லையோ அவர்களையெல்லாம் கைது செய்து அவர்களை கொன்று குவித்தான். அதே போன்று அந்தியோக்கு நகரின் ஆயராக இருந்த இஞ்ஞாசியாரை எத்தனை துன்பம் வந்தாலும் கிறிஸ்துவை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன் என்று சொன்ன அவரை கைது செய்து ரோமை நகருக்கு இழுத்து சென்றார். அங்கு இழுத்து சென்று பசியாக இருந்த சிங்கங்களுக்கு இரையாக போட முற்பட்டான். அந்த கொலைகளத்திலே அவர் தைரியமுடன் நம்பிக்கையுடன் இயேசுவோடு இணைந்திருக்க இயேசு உச்சரித்த வார்த்தைகளை சொன்னார். மத்தேயு பதினாறு இருபத்தைந்தில் சொன்னது போன்று, என் பேரும் போட்டு வாழ்க்கை இழப்பவர் அதனை காத்து கொள்வார்கள் என்ற வார்த்தையை உச்சரித்து கொண்டே கொலைகளத்தில் கொலை பசியால் நின்ற இரண்டு சிங்களுக்கு முன்பாக அவர் போடப்பட்டார், கொல்லப்பட்டார். இஞ்ஞாசியார் தன்னுடைய அறுபத்தி இரண்டாம் வயதில் கிறிஸ்துவுக்காக தன்னுடைய உயிரை துறந்தார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை மறுதலிக்காமல் நம்பிக்கையுடன் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார். நாமும் நம்பிக்கை கொள்வோம். இயேசுவில் இணைந்து இயேசுவின் பிள்ளைகளாக வாழ்வோம். நம்பிக்கை நமக்கு புது வாழ்வை தரும்.